தனிப்புகழ தன்னிடத்தோர் சொல்லில்லா தமிழே என் தாயே, மனத்திலெழும் சிற்றாசை முதலாய்க் கொண்டு வடிப்பினும் உன் வாய்ச்சொற்கு துணையாய் நின்று நினைப்பிலெழும் அத்தனையும் உருவமின்றி நீ நிழலாகத் தோன்றினும் என் சிறிய நெஞ்சின் நினைப்பினுக்கு மதிப்பீந்து வாழ்க. உன் நிழலுக்கு யான் உன்னை வணங்குகின்றேன். தமிழ் முழக்க பேரவையின் நூற்றி அறுபத்தி ஆறாவது நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே மிகவும் பாராட்டத்தகுந்த விதமாக திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி வட்டம் காரியாண்டி, அதில் கூட குக்கிராமம்னு போட்டாங்க, அரசு உயர்நிலைப் பள்ளியில் படித்து ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி மூணு மதிப்பெண் எடுத்த மீ ஜெப செமிசா பாராட்டு விழா நடப்பது மிகவும் சிறப்பான ஒன்றாக இருக்கிறது. இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்கும் செயலர் நசீர் அவர்களே, பொருணை இலக்கிய வட்டத்தின் ஐயா அவர்களே, ஐயா கல்விக்காவலர் வள்ளல் பாண்டுரங்கன் அவர்களே, தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, ஐயா சைவசபை சிவகாந்தி அவர்களே, நல்லாசிரியர் செல்லப்பா அவர்களே, பேராசிரியர் சுதாகர் அவர்களே, அத்தனை பேரும் என் இதயத்திற்கு அருகிலே இருப்பதால் அத்தனை பேரின் பெயரையும் நான் சொல்வதாக எண்ணி அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை இந்த நல்ல வேளையிலே பணிவோடு சமர்ப்பித்துக் கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மிக சிறந்த பாராட்டு ஐயா பேராசிரியர் கிருஷ்ணன் அவர்கள் இங்கே சொன்னபோது கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற குறளை ஞாபகப்படுத்தி, இது ஒரு அப்டிராக்ட், எல்லா காலத்துக்கும் பொருந்தும் என்று அந்த வான்புகழ் வள்ளுவரின் கருத்தை இங்கே சொன்னபோது நான் வள்ளுவனை எண்ணி மகிழ்ந்தேன். இந்த நேரத்திலே சொல்ல வேண்டியது, அந்த குறளை எண்ணி பாருங்கள். அந்த குறளிலே நீங்கள் எண்ணி பார்க்கின்ற போது ஒரு எழுத்து அதிலே இருக்காது. எந்த எழுத்து என்று உங்களுக்கு தெரியும். அதிலே துணை எழுத்தே இருக்காது. கற்க கசடர கற்பவை கற்றபின் என்ற அந்த குறளை நீங்கள் சொல்லி பார்க்கின்ற போது துணை எழுத்தே இருக்காது. ஏன் வள்ளுவன் வள்ளுவன் அப்படி எண்ணி சொன்னானோ இல்லையோ, அவர் சொல் மற்றவர் சொல்வார்கள், உங்களுக்கு கல்விதான் துணை என்று சொல்வது போல துணை எழுத்தே இல்லாமல் வான்புகழ் வள்ளுவன் அந்த குறளை அமைத்திருக்கிறான் என்று சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, அதை மறுபடியும் சொல்லி பாருங்கள். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, எல்லாம் வல்லினம். கசட தபர வல்லினம். வல்லின எழுத்துக்களையே வான்புகழ் வள்ளுவன் பெய்திருக்கிறான் என்று சொன்னால் அவன் என்ன சொல்ல வருகிறான் என்று சொன்னால், கல்விதான் உனக்கு வலிமை இரண்டாவதாக சொல்கிறார். மூன்றாவது, அந்த குறளை நன்றாக எண்ணி பாருங்கள். கற்க என்று ஆரம்பிக்கும் போது க, முடிக்கும் போது தக, அதுவும் க. இந்த க என்ற எழுத்து தமிழில் எண் வடிவமாக வரும்போது எதை குறிக்கிறது என்று சொன்னால் ஒன்று என்று சொல்வதற்கு க. அப்ப என்ன சொல்லுகிறான் வான்புகழ் வள்ளுவன்? நீ எங்கு சென்றாலும் ஆரம்பத்திலும் நீதான் முதலாக இருக்க வேண்டும், தொடர்ந்து க வருகிறது, இறுதி வரை நீயே முதலாக இருக்க வேண்டும் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த க க என்று சொல்லி வான்புகழ். இது வியாக்கியானம் வள்ளுவர் நினைத்து சொன்னாரோ, ஆனால் மற்றவர்கள் எல்லாம் இன்னொன்னும் சொல்லுவாங்க, இதுல பதினெட்டு குறில் இருக்கிறது, ஒரே ஒரு நெடில் இருக்கிறது. என்ன என்று சொன்னால் பதினெட்டு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்க வேண்டும் என்று கல்வி திட்டத்தையும் வான்புகழ் வள்ளுவர் இதிலே சொல்லியிருக்கிறார் என்று அருமையாக சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட கல்வியிலே சிறந்த ஒரு மாணவியை பாராட்டும் பேறு பெற்றதற்கு நான் மிக மகிழ்ந்து, வழக்கம் போல நமது தமிழ் வழக்க பேரவையிலே நேரத்தின் அருமை கருதி பேச வேண்டும் என்ற காரணத்தினால் மிகச் சுருக்கமாக கவியரசு கண்ணதாசனை பற்றி பேசி முடிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். மைக்கு ஆஃப் ஆயிடுச்சு. சான்றோர் பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, மிகச் சுருக்கமாக உங்களுக்கு கண்ணதாசனை பற்றி என்னை விட மிக நன்றாக தெரியும் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். ஆதலாலே கவியரசு கண்ணதாசனை பற்றி கவிஞர் அப்துல் ரஹ்மான் சொல்லுவார், அவர் தாடி வைக்காத தாகூர், மீசை வைக்காத பாரதி, திரை கம்பர், மீன் சந்தையிலே விண்மீன்களை விற்க வந்த மாபெரும் கவிஞன் கண்ணதாசன் என்று சொல்லுவார்கள். சிறுகூடல் சிறுகூடல்பட்டியிலே முத்தையாவாக மலர்ந்து, திருச்சியிலே கண்ணதாசனாக பெயர் பெற்று, சென்னையிலே கவியரசராக முப்பத்தி மூன்று ஆண்டுகள் கோலோச்சிய பெருமை யாருக்கு உண்டு என்று சொன்னால் நம்முடைய கவியரசர் கண்ணதாசன் அவர்களுக்கு உண்டு என்பதை சொல்லிக்கொண்டு அவரை பற்றி எதை சொல்ல, அவர் தந்த கவிதைகளையெல்லாம் வாரி வாரி வழங்கலாம், அவர் படைத்த படைப்புகளையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட நான் நினைத்து பார்க்கிறேன், இந்த கண்ணதாசன் இருக்கிறாரே, பதினெட்டு வயசு ஆகும்போது நினைத்தாராம், ஒரு இருபது ரூபாய்க்கு எனக்கு வேலை கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்தாராம். ஒரு ஆறு மாதம் ஒரு பத்திரிகையிலே வேலை கிடைத்தது. ஆறு மாதம் வேலை பார்த்தார். ஒரு ஐம்பது ரூபாய் கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்தாராம். ஐம்பது ரூபாயும் கிடைத்தது. பிறகு அவன் மனம் சொல்லியது, ஒரு நூறு ரூபாய் வேலை கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று சொன்னாராம். நூறு ரூபாய் வேலையும் கிடைத்தது. நூறு மனதிலே ஐநூறு ஆனது, ஐநூறு ஆயிரமானது, ஆயிரம் ஐயாயிரமானது. அப்பொழுது மனது சொல்லியதாம், இந்த நோட்டடிக்கின்ற உரிமையை எனக்கு கொடுத்தால் கூட நன்றாக இருக்குமே என்று சொன்னார். ஆக இந்த மனிதனின் ஆசை இருக்கிறதே, அந்த ஆசைக்கு அளவே இல்லை. அருமையாக ஒரு படத்திலே பாடுவார், பாதகாணிக்கை என்ற படத்திலே. கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் எண்ணம் வைத்து விளையாடச் சொன்னானடி, என்னை விளையாடச் சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி. இப்போ ஆசையை பற்றி கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் எண்ணம் வைத்து விளையாடச் சொன்னானடி, என்னை விளை அப்படி விளையாடி விட்டார். என்னை விளையாட, அந்த பாட்டு அவருக்காகவே எழுதின மாதிரி இருக்கும். என்னை விளையாடச் சொன்னானடி, அவனே என் வாழ்க்கையில் பல இடங்களில் விளையாடிவிட்டான் என்று சொல்லுவது போல அவர் சொல்லுகின்ற அந்த கருத்துக்களை எல்லாம் எண்ணி பார்க்கிற போது அந்த பாதக்காணிக்கை என்ற படத்திலே அவர் பாடிய அந்த பாடல் அவருக்காகவே எழுதப்பட்டதோ என்று எண்ண வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். ஆசையை பற்றி அருமையாக சொல்லுவார். பிறகு அவர் நிறைய சொல்ல முடியும். எப்படியெல்லாம் அவர் உயர்ந்தார் என்று உங்களுக்கு தெரியும். ஞானம் பிறந்தது. முத்தம் என்றும் மோகம் என்றும் சத்தமிட்டு சத்தமிட்டு புத்தி கெட்டு போனதொரு காலம். முத்தம் என்றும் மோகம் என்றும் சத்தமிட்டு சத்தமிட்டு புத்தி கெட்டு போனதொரு காலம். இன்று ரத்தம் வற்றி போன பின்பு ஞானம். அந்த ஞானத்தின் அடிப்படையிலே அவர் அளித்து தந்த அந்த கவிதைகளையெல்லாம் நான் எண்ணுகின்ற போது அதிலே ஒரு பாடல் எனக்கு நன்றாக நினைவிற்கு வருகிறது. அவன்தான் மனிதன் என்ற படத்திலே இருக்கின்ற ஒரு பாடல். அந்த பாடல் அதில் அந்த ஆசையை பற்றி மிகச் சிறப்பாக அவன் சொல்லுவதையெல்லாம் நாம் பாஞ்சாலி கண்ணனிடம் சேலை கேட்டான். அந்த பார்த்தனவன் கண்ணனிடம் கீதை கேட்டான். நான் உன்னை என்ன கேட்டால் என்ன கேட்பேன் தெரியுமா? துன்பம் வாங்கி இன்பம் இன்பத்தை விடுத்து துன்பம் வாங்கி வாழுகின்ற வாழ்க்கையைத்தான் நான் கேட்பேன். அதில் சொல்லுவான். அப்போ அவன் தன்னுடைய நிலையை சொல்லுகிறான். நீ எதுக்கு சொல்லணும்? கையளவு கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன். என்ன சொல்றான்? ஆசை கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். அதற்கு பிறகு ஒரு தத்துவத்தை, உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா. இதுக்கு மேல பண்ண தொண்டை ஒரு மாதிரி ஆயிடும். உள்ளத்திலே உள்ளதெல்லாம் உலகம் கண்ணா, அதை உணர்ந்து கொண்டால் துன்பம் யாவும் விலகும் கண்ணா என்று இந்த மக்களுக்கு சொல்லித் தந்த பெருமை யாருக்கு உண்டு என்று சொன்னால் கவியரசு கண்ணதாசன். எத்தனை அவன் வாழ்க்கையிலே நினைத்து பார்க்கின்ற போது ஒன்றை சொல்லுவேன், தமிழ் இலக்கியத்தை இந்த உலகத்திற்கு எளிமையாக பரப்பிய பெருமை யாருக்கு உண்டு என்று சொன்னால் கண்ணதாசனுக்கு உண்டு. பட்டினத்தார் ஒரு பாட்டு பாடுவார். மாதா உடல் சலித்தாள், வல்வினையேன் கால் சலித்தேன், வேதாவும் கை சலித்து விட்டானே நாதா இருப்பையூர் வாழ் சிவனே, இன்னும் ஓர் அன்னை கருப்பையூர் வாராமல் கா. இதை புரிஞ்சுக்கிட சில நேரங்களில் கோனார் வருஷம் தேட வேண்டி இருக்கும் இல்லையா? அவன் இந்த பாடலை படித்திருக்கிறான். மாதா உடல் சலித்தாள், வல்வினையேன் கால் சலித்தேன், வேதாவும் கை சலித்து விட்டானே. நான் அவன் பாடல்கள் எத்தனையோ இலக்கியங்கள் ஆக்கி தந்திருக்கிறான் மற்ற புலவர்களை. ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன். இவன் எழுதினான், பெற்றவள் கை சலித்தாள் பேதை நான் கால் ச-, பெற்றவள் உடல் சலித்தாள், பெற்றவள் உடல் சலித்தாள் பேதை நான் கால் சலித்தேன், படைத்தவன் கை சலித்து ஓய்ந்தானம்மா, பாவி மீண்டும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தேனம்மா, இது இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மா, இது இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மா. அங்க சொல்லுவ, அழகிலார் விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று கவி சக்கரவர்த்தி கம்பன் சொன்னானே, அதையே இங்கு சொல்லுகிறான். இது இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மா. அதிலே வேதாவும்னு சொன்னான். வேதான்னா அதை சொன்ன அவன் படைத்தவன் சொன்னான் பிரம்மா. இந்த வேதாவை அவன் தமிழில் நமக்கு எளிமையாக கற்றுத் தருகின்ற போது வேதாவை படைத்தவன் என்று சொன்னான். ஆக எளிமை, இனிமை, புதுமை அனைத்துமே கவியரசு கண்ணதாசன் பாடல்களிலே உண்டு என்று நினைக்கின்ற போது இந்த எண் சுவை பாடல்களிலே இருக்கிறதே. நகை, அழுகை, எளிவல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. தொல்காப்பியர் சொல்லுவார், இந்த அப்பாலெட்டே மெய்ப்பாடு, இந்த உடலிலே தோன்றுகின்ற மாற்றம் இருக்கிறதே, இந்த அவலம், இந்த அவலத்தை பாடுவதிலே ஏனென்று சொன்னால், நான் பிறப்பிலும் அழுதேன், பிறந்த பின்னும் அழுதேன். அவன் சொல்லுவான், சீசரை பெற்றதாயும் சிறப்புடனே பெற்றார், நாசரை பெற்றதாயும் நலமுடனே பெற்றார், காமராசரை பெற்றதாயும் நாட்டுக்கென்றே பெற்றார், என்னை ஆசையாய் பெற்றதாயோ அழுவதற்கென்றே பெற்றார் என்று தன் வாழ்நாள் வாழ்நாளிலே அழுது அழுது பாடியவன். ஆனாலும் கூட அந்த அழுகையை பற்றி அவன் சொல்லுகின்ற ஒரு கவிதை இருக்கிறதே, பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான், ஒரு நாளேனும் கவலை மறந்து சிரிக்க மறந்தாய் மானிடனே. அதுல சொல்லுவான், அதுல பொதுத்தொண்டு எது என்று சொல்லுவான். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் உலகம் சிரிக்கும், உலகம் சிரிக்கும். அப்போ நீ அழாதே, உனக்கு உழைக்க தெரியும், உழை, உன்னுடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பாக மாற்று என்று சொல்லி தந்தவன் அழுகையை பற்றி பாடினானே. ஒரு நாள் அவருடைய பேரனை பார்க்க செல்லுகிறான் பங்கீரன் ஆசிரமத்தின் தொட்டிலிலே கிடக்கின்றான், தூங்கிக் கொண்டு கிடக்கின்றான். தூங்குகின்ற குழந்தையை எழுப்பார். நம்ம தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் சொல்லுவாங்க, தூங்குற பிள்ளையை எழுப்புனா ஆயுஸ் கெட்டமா. அவர் சொன்னார், தூங்குகின்றான் நன்றாக என்று சொல்லி அப்பொழுது ஒரு கவிதை எழுதினார். அவனை எழுப்பாதீர், அப்படியே உறங்கட்டும்னு சொல்லி இந்த நாட்டில் அவன் வளர்ந்தால் என்னென்ன துன்பங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டி இருக்குமோ என்று தன் அனுபவங்களை எல்லாம் சொல்லுவார். அவன் அந்த பாடல் பாடி ஒரு வாரம் ஆகிவிட்டது, பேரன் இறந்து விட்டான். அப்போதான் சோகத்திலே பாடினான், அவனை எழுப்பாதீர் என்று நான் பாடிய பாடலின் வரி மாறவில்லை, அதற்குள் இருந்து விட்டான். அதுக்கு வரிகளை வைப்பான், அதை ரசிக்கவா அல்லது நாமும் அழவா? முத்துமணி பல்லக்கு, முளைத்தெழுந்த சிறிய கீரை, தத்தும் கிளி, தேவதார் உதித்த இலை, பத்து மாதம் கூட பாலன் வயதாகவில்லை, செத்து கிடக்கின்றார், சிரித்தபடி கிடக்கின்றார். மேகலையா கண் மீது மணிபதித்த சிப்பி என சின்ன இமை மூடி செல்வன் உறங்குகின்றான். தாத்தா என்றே என்னை தழுவ பிறந்த மகன் பூத்தார் போலே போத்து பொழுதில் சென்று விட்டான். தூற்றுவனுக்கென குணக்கேடோ யானறியேன். பெருகி வரும் ஜனதொகை மக்கட்குணங்கள் தக்க இடம் தாராதோ என்றெம்பி சிக்கென்று கைச்சிறகில் சிரிக்கும் இளம் பூந்தோட்டம் பக்கென்று வானில் பறந்தோடி விட்டதம்மா என்று அந்த பக்கென்று என்ற வார்த்தையை கேட்கிற போது நமக்கும் மனதுக்குள் பகீர் என்ற ஒரு துன்பம் வருவதை பார்க்க முடிகிறது சான்றோர் பெருமக்களே என்று சொல்லி ஐயா அவர்கள் ம.பொ.சியை பற்றி அடுத்தபடியாக பேச வேண்டும்.
இல்ல, மூணு நீங்க பேசுங்க, மூணு நிமிஷம்.
ஆ? இருந்தாலும் ம.பொ.சி என்ற மாபெரும் தமிழ் மகனை பற்றி பேசுவது நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கும். ஆதலால் நானே அதிகமாக பேசிவிடக் கூடாது என்று நினைத்து கொண்டு கண்ணதாசனை பற்றி எல்லோருக்கும் தெரியும். ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் சான்றோர் பெருமக்களே. அவன் கடவுளை பற்றி அதிகம் பாடியிருக்கிறான். அதே நேரத்திலே குழந்தையை பற்றியும் மிக அதிகமாக பாடியிருக்கின்ற மாபெரும் கவிஞன். குழந்தையும் தெய்வமுங்கிற ஒரு படத்துல ஒரு கருத்தை சொல்லுவார். சின்ன குழந்தையா இருக்கும்போது எல்லாரும் நல்லா தான் இருக்கும். பிறந்தபோது நாம் பிறந்தபோது எப்படி இருந்தோம்? சிறந்திருந்தோம். பிறந்த போது இருந்த நெஞ்சம் திறந்திருந்தது, அந்த பிள்ளையோடு தெய்வம் வந்து குடியிருந்தது. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும். வயது வந்த பிறகு நெஞ்சில் மயக்கம் வந்தது, அங்கு வாழ்ந்திருந்த தெய்வம் சற்று விலகிச் சென்றது. திறந்திருந்த போது நம்மிடம் இருந்த அந்த தெய்வம் நம்மை விட்டு விலகிச் சென்றது என்று சொன்னால் நம் உள்ளத்திலே எத்தனையோ குப்பைகள் வந்துவிட்டன. ஆதலால் அங்கே வாழ்ந்திருந்த தெய்வம் சற்று விலகிச் சென்றது என்று பாடுவானே. அப்படிப்பட்ட மாபெரும் குற்றால அருவி கூட சீசனில் தான் கொட்டும் என்று சொல்லுவார்கள். ஆனால் வருடம் முழுவதும் கொட்டிக் கொண்டிருந்த ஒரு பாட்டருவி எது என்று சொன்னால் அது கவியரசு கண்ணதாசன். மாட்டு வண்டி போகாத பாதைகளிலெல்லாம் கண்ணதாசனின் பாட்டு வண்டி போனது. அவன் தேசத்தை பற்றி, கர்மவீரர் காந்தியடிகளை பற்றியும் கர்மவீரர் காமராஜரை பற்றியும் சொன்ன ஒரு கவிதையை நான் இங்கே சொல்லி நிறைவு செய்கிறேன். சொல்லுக்கு சொல்லோர் சுவையிருக்கும் செந்தமிழே, அது சொல்லிக்கிட்டே போலாம். இந்த சொல்லுக்கு சொல்லோர் சுவையிருக்கும் செந்தமிழே, துள்ளும் கவிதை தோணியிலே நீ வருக, உள்ளத்தினுள்ளே உரைத்திருக்கும் மெய்ப்பொருளே, பள்ளத்தில் ஏந்தி விளையாட நீ வருக, கள்ளமறியாத காங்கிரசின் பெருந்தலைவர், அந்த காலத்து காங்கிரஸ், கள்ளமறியாத காங்கிரசின் பெருந்தலைவர், காந்தி எனும் கருணை மகன் கவிப்பொருளை கேட்டு வருக, சத்தியத்தின் மூர்த்தி என்ற தமிழ்த்தேரில் ஏறி இந்த உற்சவத்தில் வருகின்றான் உள்ளம் திறந்து விட்டு, ஆடுகளாய் மாடுகளாய் அடங்கி கிடந்த மக்கள் ஏறுகளாய் வேங்கைகளாய் எழுந்து வர வைத்தவன், பணிய பொருளுடங்கி நின்ற மக்கள் கொல்ல வரும் குண்டுக்கும் குமையாமல் செய்த பெயர். கண்ணை கருத்தை கடன் கொடுத்து நின்றவர்கள் தன்னை உணர்ந்து தலை நிமிர வைத்த பெயர். என்ன பெயர் என்பேன்? இறைவன் அணையடைத்து சொன்ன பெயர் காந்தி, தொடுத்த பெயர் ஜவஹர்லால். பட்டாளம் கூட்டி படையெடுத்து வந்தவரை தொட்டு வந்த புன்னகையால் தோற்கடித்த வீரன் அவன். சிறை திறந்து வாயின்ற தீயவரை கருணை எனும் அறை திறந்து காட்டி அறமிட்ட வேழமவன். போராட்டம் என்பதற்கோர் புதுவழியை தான் சமைத்து தேரோட்டம் போல் முன்னால் சென்றவனே காந்தி மகா. நீ பிறகு நான் முன்னே நடந்து வா என்னுடனே, சாவதினில் சமுதாயம் முழுவதுமே சாகட்டும், வாழ்வதினில் எல்லோரும் வாழட்டும் என்று நினைத்த காவலனை பின்தொடர்ந்து களங்கண்டோர் பல கோடி. சத்தியத்தின் தாய்காந்தி தாயகத்தில் பெற்றவர்கள் எத்தனை பேர், பிறந்தவர்கள் எத்தனை பேர்? இன்று வாரக்கணக்கிலே சிறையிருந்து வந்தவர்கள் மாதக்கணக்கிலே மன்றேறி முழங்குகிறார். அன்று ஆண்டு கணக்கிலே அவதியுற்ற தலைவரெல்லாம் ஆண்டொன்றை நாளொன்றாய் அடுத்தடுத்து சிறை சென்றார். காந்தி கொடுத்த முகம் காட்டு புலியின் முகம், காந்தி கொடுத்த ரத்தம் காட்டு புலியின் ரத்தம். சாந்தத்தில் போர் உணர்ச்சி தழைக்க வைத்தார் மோகனதாஸ். மாந்தருக்குள் தெய்வம் அல்ல, தெய்வத்தின் தெய்வமகன். அவன் படைத்த வரலாற்றில் அடியெடுத்து வைத்தவர்கள் அச்சத்தை கொன்றவர்கள், அன்பு வழி நின்றவர்கள். காந்தி நிழலில் கனிந்த கனி ஜவஹர்லால், ஜவஹர்லால் தனிகளில் தழைத்த மரம் காமராஜ். அந்த மரத்தின் அடியில் குடியிருக்கும் அன்பு தலைவர்களை அகமலர் வாழ்த்தி நிற்போம். காந்தி பெயர் வாழ்க, காமராஜர் புகழ் வாழ்க என்று முடித்தார். நீண்ட கவிதைதான் சான்றோர் மக்களே. எவ்வளவோ சொல்ல வேண்டும் என்று மனம் துடித்தாலும் காலத்தின் அருமை கருதி கற்கின்ற இருபாலில் தமிழ்நாட்டின் கண்ணோப்பில் கனியிருக்க நிற்கின்ற நெடுமரத்தில் காய்கவர எண்ணாதே. பாட்டாலும் எழுத்தாலும் பேச்சாலும் கூத்தாலும் பிறர் உவக்க ஓச்சுகவே மணிமுரசு தேமுதல் தமிழோசை உலகமெல்லாம் பரப்பிடவே பாய்ச்சுகவே நற்பண்பு எனக் கூறி பெறுகிறேன் விடை வருகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரன்புமிக்க தலைவர் அவர்களே, மதிப்புமிக்க சான்றோர் பெருமக்களே, எட்டு மணி நிறைவு பெறப் போகிறது. நாலைந்து நிமிடத்தில் முடித்து விடுவேன் என்று எண்ணுகிறேன். மயிலாப்பூர் பொன்னுசாமி சிவஞானம் மபொசி. யார் இந்த மபொசி? சுதந்திர போராட்ட வீரர். ஆரம்ப கல்வியை முடிக்காதவர், மூணாவது வகுப்பிலே நின்று விட்டவர். ஆராய்ச்சி படிப்பு வரைக்கும் ஆராய்ச்சி படிப்பு பட்டம் பெற்று உயர்ந்தவர். ஆயிரக்கணக்கான நூல்களை எழுதியவர். வள்ளலார் ஒருமைப்பாடு என்கிற நூலுக்கு சாகித அகாடமி கிடைத்தது, பரிசு கிடைத்தது. ஐயா அவர்கள் சொன்னார்கள், காந்தி ஐயா அவர்கள், கப்பலோட்டிய தமிழன் பற்றி. கப்பலோட்டிய தமிழன் என்கிற வஉசியை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவர் மபொசி. வீரபாண்டிய கட்டப்பனுடைய தீரத்தையும் வீரத்தையும் மக்களுக்கு திரைப்படமாக கொண்டு வருவதற்கு மூல காரணமாக இருந்தவர் மபொசி.
அச்சுத்தொழிலிருந்து சிறைக்கு போய் அமராவதி சிறையிலேயும் இருந்து அலிபுரம் சிறையிலும் இருந்து எழுநூறு நாட்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர் தான் நமது மபொசி. சுதந்திர போராட்டம் தியாகி. அங்கு சிறையில் இருக்கின்ற பொழுது சிலப்பதிகாரத்தை படித்தார். சிலப்பதிகாரத்தை படித்ததினாலே அதில் பாண்டித்துவம் பெற்று சிலப்பதிகாரம் மாநாடு நடத்தியவர் மபொசி. சிலம்பு எங்கேயா இருக்கு? சிலம்பொலி செல்லப்பன் ஒருத்தர் உண்டு சேலத்துக்காரர், சிலம்பு செல்வர். இந்த சிலம்பு செல்வருக்கு நாகர்கோயில் நடந்த ஆறாவது தமிழ் எழுத்தாளர் மாநாட்டில் நம்ம ஊர்ல பிறந்த ராபி சேது பிள்ளை சிலம்பு செல்வர் பட்டத்தை கொடுத்தார். சரி, இப்படி தமிழுக்கு பட்டு ஒரு திராவிட எதிர்ப்பு மாநாடு ஆறு தடவை நடத்திருக்கார். திராவிடம் என்ற சொல்லை எதிர்த்து ஆறு தடவை மாநாடு நடத்தியிருக்கிறார். அதுபோக சிலப்பதிகார மாநாடு நடத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு தமிழாசிரியர்கள் மாநாடு சென்னையில சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு பின்னாடி விக்டோரியா மகால்ல தமிழாசிரியர்கள் மாநாடு நடத்தியிருக்கிறார். இந்த மபொசி தான் தமிழ் முரசு செங்கோல். இன்னைக்கு டெல்லியில இருக்கு செங்கோல். அதை பத்திரிகை மூலமாக வெளியே தந்தவர் செங்கோல் மபொசி. இவ்வளவு பணியும் செய்து நாடு சுதந்திரம் பெற்ற பின்பு தமிழரசு கழகம் மூலமாக தொங்கு மீசை என்றும் பிராமணி என்றும் கொச்சையாக திராவிட இயக்கத்தினால் சொல்லப்பட்டு கேலி செய்யப்பட்டு கிண்டல் செய்யப்பட்டு அதை செய்யப்பட்டு இது செய்யப்பட்டு கடைசியில் அவரை எதிர்த்து அவர் தான் திரைப்படம் மூலமாக ஏ நாகராஜன், பி ஆர் பந்துலு, இந்த மாதிரி டி கே சகோதரர்கள், டிகேசி, காங்க கவி காங்க செழிப்பு, இதெல்லாம் அவருடைய ஆட்கள், உமாபதி, இதெல்லாம் அவருடைய ஆட்கள்லாம் சேர்ந்து அவர் அவ்வளோ பெரிய சிறப்பாக பணியாற்றி கடைசியில் ஐம்பத்தி ரெண்டில் மேலவை உறுப்பினராக இருந்து சென்னை கார்பரேஷனில் பல பதவிகளை பெற்று அப்புறம் பல எல்லை போராட்டம் பண்ணி எல்லை போராட்டம் நாஞ்சில் நாடு நமக்கு சேருவதற்கு, திருத்தணி நமக்கு வருவதற்கும் சென்னை வராமல் போயிட பார்த்தது. ஏன் சென்னை வராமல் போயிட பார்த்தது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னிலிருந்து முப்பத்தி ஏழு வரை நீதி கட்சியில ஆண்டவர்கள் அனைவரும் தெலுங்கர்கள். இதான் முக்கியம். தெலுங்கர்கள் தான் ஆண்டார்கள். ஒரு நாலு மாதத்துக்கு தான் நம்ம பி டி ராஜன் ஆண்டார்.
நீதி கட்சி பி டி ராஜன் நாலு மாதம் தான் அவர் ஆண்டார். இந்த தெலுங்கர்கள்லாம் ஆண்ட போது மெட்ராஸ் நமக்கே நமதே நமதே நமதேன்னு சொல்லி எங்களுக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது தலைநகரை தலை கொடுத்தாவது காப்பேன் என்று சொல்லி பார்க்கும்போது நாஞ்சில் நாட்டு நாஞ்சில் நாடு இணைவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று செப்டம்பர் ஆறாம் தேதி திருவனந்தபுரத்தில் திருவனந்தபுரத்தில் சிங்கத்தின் குகைக்குள் பட்டந்தானு பிள்ளையை எதிர்த்து டி வி ராமசுப்பையர் அங்கு தினமலர் பேப்பர் நடத்தினார். அப்போ மபொசி விட்டு சொல்லுதாரு, ஐயா டி வி ராமசுப்பையர் அவர்களே, நீங்கள் திருவனந்தபுரத்தில் பத்திரிகை நடத்தியிருக்கிறீர்கள். நீங்கள் அந்த பத்திரிகையை ஒன்று திருப்பதியில் நடத்தியிருந்தால் திருப்பதியில் நடத்தியிருந்தால் அந்த திருப்பதி நமக்கு கிடைத்திருக்குமே, நீங்கள் பத்திரிகை நடத்தாமல் இருந்து விட்டீர்களே என்று கூட மபொசி அவர்கள் டிவிஆரிடம் சொல்லியிருக்கிறார். அவர் நடத்தல, திருப்பதி நம்ம விட்டு போயிடுச்சு. ஒரு மேலவை தலைவர், சட்டமன்ற மேலவை தலைவர் கலைஞர் கருணாநிதி இருக்கும்போது மேலவை தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது மேலவை தலைவர், பதிமூணு ஆண்டுகள் மேலவை தலைவராக இருந்து தமிழ் பணி ஆற்றிய ஒரு அற்புதமான மனிதர் மபொசி, எல்லை போராட்ட தியாகி. அவரை பற்றி நிறைய செய்திகள் திருவுருவச் சிலை இருக்கிறது, அது இருக்குது இருக்குது. டாக்டர் பட்டம் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. வள்ளலார் ஒருமைப்பாடு, அதுக்கப்புறம் கட்டபொம்மனை பற்றி, வஉசியை பற்றி, பாரதியை பற்றி, தமிழ் கல்வி, பயிற்று மொழி, பாடமொழி, நீதிமன்ற மொழி எல்லாமே தமிழில் இருக்கணும். இன்னைக்கு கூட நீதிமன்ற மொழி தமிழில் இருக்கணும். நீ கீழே படித்தாதானையா மேலே வாதாட முடியும். கீழே படிக்காம இவனே பத்து வார்த்தை பேசினா அது ஏழு வார்த்தை இங்கிலீஷ் பேசுறான், ஏழு வார்த்தை இங்கிலீஷ் பேசுறான். என் பேரண்ட்ட கேட்க, என்னதான் பையங்க லஞ்சு பேசுங்க, லஞ்சுனா என்னதுடா எனக்கு தெரியல என்ன. ஆக இன்னைக்கு பத்து வார்த்தை ஒருவன் பேசினால் ஏழு வார்த்தை என்ன வார்த்தை பேசுறான்னு எனக்கு தெரியாது. அப்படி இருக்கிற காலத்தில் இவர் நிறைய நூல்களை எழுதி கல்வி எப்படி இருக்க வேண்டும் என்பது ஒரு அருமையான நூல் எழுதியிருக்கிறார். அவரெல்லாம் இருந்திருந்தால் தமிழ் வழி கிடைச்சிருக்கும், தமிழ் பயிற்று மொழி கிடைச்சிருக்கும், பாடமொழி கிடைச்சிருக்கும். தூக்குறாங்கன்னா புரியுது. இப்போ எங்கே தமிழ் புரியுது? இல்லை. பட்டிக்காட்டில் ஒரு அடிப்படை வசதி இல்லாத ஊரில் அவர்கள் பெற்றோர்கள் தமிழ் வழி கல்விதான் என்று சொல்லி நானூற்றி தொண்ணூற்றி மூன்று எடுத்து தமிழ் முழக்க பேரவை சார்பாக பாராட்டுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இன்றைய தமிழ் முழக்க பேரவை அந்த பொண்ணுக்கும் பாராட்டி இந்த நிகழ்ச்சிக்கு அத்தனை பேரும் இருந்து கலந்து கொண்டு தொடர்ந்து அந்தந்த மாதத்தில் பிறந்த தமிழ் சான்றோர் சுதந்திர போராட்ட தியாகிகள் பற்றி நினைவு கூறுவதற்கு நீங்கள் அனைவருமாக ஆறு மணிக்கு வந்து எட்டு மணிக்குள் முடிப்பதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்தவர்கள் அனைவரும் பாதம் பணிந்து வணங்குகிறேன். வணக்கம், நன்றி.
இரண்டு பேரை பற்றி பேசிய இருவரும் நீண்ட நேரம் பேசக்கூடியவர்கள். நேரத்தின் அருமை கருதி மிகச் சுருக்கமாக மேலோட்டமாக பேசி முடித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் முன்னிலை பெரு வகித்து பெருமை சேர்த்த ஐயா நாதன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே முன்னிலை வகித்து பெருமை சேர்த்த சிவகாந்தி ஐயா அவர்களுக்கும் இந்த பெற்றோர், முதலில் முக்கியமாக இந்த மாணவியின் ஜெமிஷா அவர்களின் பெற்றோரை நாம் பாராட்ட வேண்டும். அவர்களும் இங்கே வந்திருக்கின்றார்கள். எல்லோரும் வருகையால் பெருமை சேர்த்த ஒவ்வொரு அமைப்பின் சார்பில் எல்லோரும் வந்திருந்தாலும் எல்லோருக்கும் தமிழ் முழக்க பேரவையின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு ஒவ்வொரு மாதமும் கடைசி செவ்வாயில் நடக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு தவறாமல் வந்து சிறப்பிக்கும்படி தாழ்மையோடு கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.